நண்பர்களுக்கு வணக்கங்க. Saravanan natural agro YouTube channel பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுது நம்ம போடுற பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துருங்க. நம்ம போடுற பதிவுகள் அனைத்தும் இயற்கை விவசாயம் சார்ந்த பதிவுகளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கை முறை விவசாயம் செஞ்சுட்ருக்குறோங்க. இதில் பார்த்தீங்கன்னா காய்கறி இப்போ பயிர் பண்ணியிருக்கிறோங்க, பீர்க்கன் பண்ணியிருக்கிறோங்க, சொரை பண்ணியிருக்கிறோம். இதுக்கு வந்து இப்போ நம்ம வந்து பூச்சி விரட்டி நம்ம இன்னைக்கு கொடுக்குறோங்க. பூச்சி வெரைட்டின்னா இது ஒரு லிக்விடுங்க. அதை பாருங்க, வேறு எந்த இதுவும் கிடையாது. பச்சை தண்ணி மாதிரி தான் இருக்குங்க. இப்படி தண்ணி எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்குது. ஆனால் இதில் வந்து பயிர் வளர்ச்சி ஊக்கி இருக்குதுங்க, பூச்சி விரட்டியாகவும் செயல்படுதுங்க. இதுதான் இதனுடைய தன்மைங்க. இதை தான் நம்ம பயன்படுத்தி கொடுத்துட்ருக்குறோங்க. இதனால் வந்து என்ன ஆகுதுன்னாங்க, பூச்சிகள் வந்து சாகிறது இல்லைங்க. மற்றவங்க எல்லோரும் வந்து பூச்சிக்கொல்லி அப்படின்ட்டு பயன்படுத்துகிறாங்க. அது விஷங்கள்ங்க. நம்ம கொடுக்குறது பூச்சி விரட்டி ப்ளஸ் பயிர் வளர்ச்சி ஊக்கிங்க. இது ரெண்டுமே இதில் ஒன்றா இருக்குதுங்க. இதுதான் இதனுடைய சிறப்புங்க, வேறு எந்த இதுவும் கிடையாதுங்க. இதை தான் நம்ம இந்த பீர்க்கன் செடிக்கு எல்லாத்துக்குமே நம்ம கொடுத்துட்ருக்குறோங்க. இதை கொடுக்கறனால அதனுடைய தன்மை நல்லா இருக்குங்க, ஊக்கம் திறன் அதிகரிக்குதுங்க. உங்களுக்கு வந்து காயினுடைய சுவை அபரிமிதமாக இருக்குங்க. ஏன்னா அதுதான் இதனுடைய சிறப்பு. நஞ்சில்லாத உணவே நலமான வாழ்வுங்க. நம்ம எப்பொழுதும் நம்ம ஒவ்வொரு உற்பத்தியாளரும் சரி நுகர்வோரும் சரிங்க, நஞ்சில்லாத உணவு உற்பத்தி பண்ணுறோமோ அப்பொழுது தான் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு நல் உணவாக இருக்குது. நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையாக இருக்குங்க. ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே பணம் சம்பாதிக்கணுங்கிற நோக்கத்தில் பூச்சிக்கொல்லிங்கிற பேரில் விஷத்தை தெளித்து தெளிச்சுங்க நம்ம போனஸாக நம்ம காய்கறிகள் வாங்கக்கூடிய இதுலைங்க நம்ம வந்து போனஸாக நம்ம நோயையும் சேர்த்தி வாங்கி சாப்பிட்டுட்ருக்குறோங்க. இதுதான் இன்றைக்கி இருக்கிற உலகங்க. இது தெரியாமல் தான் நம்ம வந்து வாழ்ந்துட்டுருக்குறோம். தெரிஞ்சு வாழ்கிறோமா தெரியாமல் வாழ்கிறோமாங்கிறது அது அவங்களுடைய மன எண்ண ஓட்டத்தை பொறுத்துங்க. அதனால் நம்ம இதிலிருந்து நம்ம தாய் மண்ணையும் பாதுகாக்கணும், நம் சந்ததிகளையும் பாதுகாக்கணும். நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை நம்ம வாழந்தண்ணி நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையாக இருக்கணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கையாக இருக்கணுங்கிறதுக்காகத்தான் நம்ம இந்த பணியை முன்னெடுத்து சிறப்பாக செஞ்சிட்ருக்குறாங்க. அதனால் ஒவ்வொரு விவசாயியுமே நான் இயற்கை முறை விவசாயத்துக்கு தான் வருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு சபதம் எடுத்து வந்தோம்னா நாட்டு மக்கள் அனைவருக்குமே நஞ்சில்லாத உணவு கொடுக்கலாங்க. அவங்க எல்லாருமே நல்வாழ்க்கை வாழ்வாங்க, ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வாங்க. இதை முதல்ல நம்ம ஒவ்வொரு விவசாயியும் கடைபிடிக்கணுங்க. அதனால் அனைவருமே இயற்கை விவசாயத்தை நோக்கி வாருங்கள், வரவேற்கிறோம். நம் தேகம் காப்போம், தேசம் காப்போங்க. இயற்கை விவசாயத்தை ஊக்குவிப்போங்க. நம் மண் வளத்தை பாதுகாப்போங்க. இயற்கை வளங்களை மீட்டெடுப்போங்க.